வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. வாக்கு வன்மையால் ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதுக்கு முன்னாடி இந்த கடகராசி என்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எடுக்கிற காரியத்தை கரெக்டாக கச்சிதமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க, ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, அதிகமாக உழைக்கக்கூடியவங்க, அஞ்சா நெஞ்ச பேர்வழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நம்மளுடைய கடகராசி அன்பர்களை சொல்லலாம். பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்களுக்கு வெளியில் போய் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்யறது அதிகம் பிடிக்காது. தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு தொழிலோ வியாபாரமோ இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதோட கூட தன்னுடைய குடும்பத்தை சார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு தொழில் அமைஞ்சிச்சுன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்கினாலும் பின்வாங்க மாட்டாங்க. அதில் எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். இவங்களுடைய பாசத்துக்கு வேற யாரும் நிகராக இருக்க மாட்டாங்க. ஏன்னா பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு இரக்க குணமும் சாந்த குணமும் படைத்தவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியாக இருந்து கனகச்சிதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எளிதில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. யாருக்கிட்டையுமே அவ்வளோ எளிதாக பழக மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர்கிட்ட பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் சிந்தித்து முடிவெடுக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களை அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஏமாற்ற முடியாது. ஏன்னா ரொம்ப புத்திசாலிங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால ஒவ்வொரு விஷயத்தையுமே யோசிக்கக்கூடிய அதை அதீத ஞாபக சக்தி படைத்தவங்களாக இந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொன்னோம்னாலும் டக்குன்னு புரிஞ்சு கொள்ளக்கூடிய அந்த மனோபக்குவம் படைத்தவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே வாழ்க்கையில் முற்பகுதியை விட பிற்பகுதி இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். முற்பகுதியில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பாதிச்சு முன்னுக்கு வரக்கூடிய அமைப்புள்ள ஒரு வாழ்க்கை இவங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு தெய்வ பக்தி அதிகம், நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தாய் தந்தையார் மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவங்களா அந்த கடகராசி என்பர்கள் இருப்பாங்க. நீங்களும் அப்படிதான் தாய் தந்தையாராக ரொம்ப மதிக்கக்கூடியவங்களா இந்த கடகராசி என்பர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்குள்ள குரு இருக்கிறார், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறார், தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும், சுகஸ்தானத்துல செவ்வாய் புதன், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார், அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கணக்கம்பட்டி சித்தர் ஐயா அவர்களை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் ஒரு மகா சித்தராக விளங்கின நம்மளுடைய கணக்கம்பட்டி ஐயாவை வழிபட்டு பாருங்க. அமாவாசையில் பௌர்ணமி நாட்களில் போய் அவருடைய ஜீவ சமாதியில் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள்லாம் சின்ன சின்ன தடையாக முடிந்தது இல்லையா, அதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கி நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் அந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நின்னாங்களோ அவங்களாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிவிட்டு நிற்பாங்க. ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு அந்த ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடோடு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் அந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். பணம் வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை போல் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பாதியில் நின்ற காரியங்கள் கூட இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுட்டு நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதை கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் விட்டுருந்துருப்பீங்க. எவ்வளோ போராடினாலும் இதை கரெக்டாக நம்ம செய்ய முடியல, கரெக்டாக லாபத்தை கொண்டுட்டு வர முடியல அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில தொழிலெலாம் விட்டுருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பாதியில் நின்ன தொழிலெலாம் கையில் எடுத்தீங்கன்னா கூட உங்களால் டக்குன்னு ஒரு ஆதாயத்தை பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று திடீர் திடீர்னு மனக்குழப்பமாகும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம கரெக்டாக முடிவு எடுத்திருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நேரங்களில் உங்களுக்கே தோணும். ஒரு சிலருக்கு தீ எந்திரத்தினால ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பெண்கள், இந்த கடகராசி பெண்கள் அடுப்பில் வேலை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதிகமாக உழைச்சிங்கன்னா ஓரளவுக்கு லாபத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோடு கூட ஏதாவது யாருக்காவது சரக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கொஞ்சம் உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கடகராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வள வர போகிறீங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை வந்தாலும் ஓரளவுக்கு இந்த வார இறுதிக்குள்ளேயே சமாதானம் ஆயிடுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அன்பை வெளிப்படுத்தி பேசுங்க. எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் டெரராக பேசுகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அன்பை வெளிப்படுத்துங்க. நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு மகிழ்ச்சியை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கடகராசி பெண்களை பொறுத்த வரையிலும் மனதில் ஒரு விதமான குழப்பம் இந்த காலகட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கரெக்டாக ஒரு பாதையில் போயிட்டுருக்கோமா, கரெக்டான திட்டமிடுதல் இல்லாமல் போயிட்டுருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அதோடு கூட சமையல் செய்யும்போது, மின்சாதன ப பொருள்களை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதார நிலையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்கவலைகள் வரும். இருந்தாலும் வார இறுதிக்குள்ளே ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த கடகராசி மாணவர்கள் ரொம்ப திறமசாலிங்க. நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசியில் இந்த கடகராசி முன்னு அப்படின்னு சொல்ல. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனம் கவலைப்படுற மாதிரி ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவன் ஒரு செகண்ட் ரேங்கோ அந்த மாதிரி தேர்ட் ரேங்கோ போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்க பழகுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உறவினர்கள் மூலிமா சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்தோடு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவுகள் வரும். எந்தெந்த காரியத்தை கரெக்டாக செலவு செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இறங்க வேண்டாம். திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா விரயம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால முடிந்த அளவுக்கு திட்டமிட்டு செலவு செய்யுங்க. ஒரு சிலருக்கு ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் வீண் பிரச்சனை ஒன்று வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கணும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனையாக இருக்கும், அது மீண்டும் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது, கவனமாக செயல்படணும். நண்பர்கள் உறவினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருந்தாலும் அவங்க மூலிமா சில மனம் வருந்துற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரத்தான் செய்யும், கவனமாக செயல்படணும். வெளியில் எங்கேயாவது ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போங்க. காரில் போகிற மாதிரி இருந்ததுன்னா சீட் பெல்ட் அணிந்துட்டு போங்க. அதையோட கூட வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. கூட்டு தொழிலில் செய்கிறவங்க கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வீண் அலைச்சல் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வேலை பளு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், கவனமாக செயல்படுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆதிபராசக்தி அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும், மனக்கவலையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கும் அம்மன் ஆதிபராசக்தி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம் அம்மா ஆதிபராசக்தி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.